Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். ஆனால் கண்டிப்பாக கார்டனிங் பற்றி கிடையாது. ஒரு ஜென்ரலாக ஒரு கார்டன் யூடியூப்லாம் வச்சுருக்காங்கல்ல கார்டனர்ஸ், அவங்களுக்கான ஒரு பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன வீடியோ அப்படின்னாக்க, நிறைய இப்போல்லாம் யூடியூபர்ஸ் நிறைய வந்துட்டோம் இல்லையா? இப்போல்லாம் ஒரு வீட்டுக்கு ஐந்து ஆறு யூடியூபர்ஸ் இருக்கிற அளவுக்கு யூடியூப் வந்து டெவலப் ஆகிருக்கு. எல்லாருமே யூடியூபுக்கு வந்திருக்கோம். ஆனால் என்ன காரணத்துக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் சிந்திச்சு செயல்படணுங்க. அதாவது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் டைம் ஜாப்பாக இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு கொஞ்சம் ஃபெயிலியரான மாதிரி ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் ஏர்னிங்காக எடுத்துக்கிட்டீங்க, இதுதான் எங்களுடைய சப்போர்ட் பண்ணும் எங்கள் ஃபேமிலியை அப்படின்னு நினச்சி எடுத்தீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை உண்டு பண்ணலாம். சரி, அப்போ யூடியூபுக்கு வர்றதே வேஸ்ட்டா, இதில் ஏர்ன் பண்ண முடியாதா அப்படின்னு உங்களுக்கு பலவிதமான குழப்பங்கள் வரும் இல்லையா? நான் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் யூடியூப் அப்படிங்கிறது உங்களோட ஹாபியாக இருந்தாலோ இல்லை சும்மா நீங்கள் வந்து எனக்கு இதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கா அதனால சும்மா போடுற, மற்றபடி எனக்கு வந்து இதில் ஏர்னிங் வரணும் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இதில் நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அப்போ என்ன பண்ணது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. அதாவதுங்க, யூடியூப்பை வந்து ஃபுல் டைம் ஜாப்பாவோ இல்லைன்னா யூடியூப்லேருந்து ஏர்னிங்காக மட்டுமே இதை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கிற யூடியூபர் அந்த பிகினர்ஸ்க்காக ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். யூடியூப் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய போகக்கூடிய வியூஸ் போகக்கூடிய சேனல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய டான்ஸ் போடுறது, ஜோக்கு போடுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்து வியூஸ் நிறையவே போகும். ஆனால் கார்டன்ஸ், குக்கிங் கூட அடுத்து எடுத்துக்கலாம். ஆனால் கார்டனை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நமக்கு ரீச் ஆகிறது, அதில் டெவலப் ஆகி பல லேக்ஸில் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் கொண்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறைய டைம் எடுக்கும். ஸோ இதை மட்டுமே நம்பி இதுக்காக நம்ம நிறைய இதை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த சேனல் மூலமாக நம்ம ஏர்ன் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய நம்ம இதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை உண்டு பண்ணும். இதிலிருந்து இப்போ நிறைய இப்போ பணம் வருது அப்படின்னு சொல்லி போட்டால் கூட அது ரெகுலராக மாதம் மாதம் வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்காக நம்ம நிறைய ஓடணும், நிறைய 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 ஓடணும். அது வந்து கண்டிப்பாக சாத்தியப்படாது.
ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் அதை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த ஒர்க்கிங் உமனாக இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட நம்ம இதுக்காக நிறைய நேரம் ஓட முடியாது. ஃபேமிலி பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், ஹஸ்பண்ட் பார்க்கணும், இல்லைன்னா ஒய்ஃப் பார்க்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா நமக்குன்னு. அதனால ஃபுல் டைம் ஜாபாக இதை எடுத்தீங்க அப்படின்னாக்க மாதம் மாதம் ஏர்னிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு சவாலான விஷயம். அப்போ நம்ம யூடியூபுக்கு வரக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக வரலாம். இதை ம வந்து ஒரு செகண்டரியாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இது மூலமாக, அதாவது இது மூலமாக ஒரு ஏர்னிங், இது இதன் மூலமாக இல்லாமல் ஒரு பிஸ்னஸ்க்கான ஒரு சேனலாக இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்கள் அதில் சக்ஸஸ் பண்ணும்போது இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாராவது இதுதான் என்னுடைய ஃபுல் டைம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாலோ, இல்லை இதுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏதாவது ஒரு விதத்தில் நிறைய செலவு பண்ணி செலவு பண்ணி சேனலை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணி மற்றவங்களுக்கு காமிச்சு அதன் மூலமாக சப்ஸ்கிரைபரை நம்ம நிறைய கூட்டிக்கிட்டாலும் அதனால் நமக்கு நிறைய லாபம் வருமா, நிறைய அதில் சேலரி வருமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஸோ நீங்கள் வந்து செகண்டரியாக இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ் மூலமாக ஏர்ன் பண்ணி அதை அது மூலமாக இந்த சேனலையும் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக இதை ரெண்டு ரெண்டு பாதையில் போயிட்டுருக்கும்போது இதுவும் கை கொடுக்கும், அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் இது செகண்ட் அப்படி வச்சு இதில் சக்ஸஸ் ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்த இந்த இரண்டு வருட காலத்தில் நான் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு சில விஷயங்களை, அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த வீடியோ பதிவுங்க. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.